Hi guys, welcome to Ravi Malar vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பாட் தேடி நாங்கள் பவானிசாகர் போயிருந்தோம். எங்களுக்கு நியர்பை தான் பவானிசாகர். நாங்கள் அங்கே போய் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். பட் இங்கெல்லாம் வந்து தண்ணியில் விளையாட விட மாட்டாங்க கொடிவேரி மாதிரி. ஆனால் மற்ற எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் இருக்கும். அதாவது தூரி, சர்க்கஸ், அதுக்கப்புறம் எல்லாம் இன்னும் நிறைய நிறைய இருந்தது. சர்க்கஸ் எல்லாம் இன்னுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டைல்லெல்லாம் வச்சுருந்தாங்க. ராக்கெட் மாதிரியெல்லாம் இருந்தது. அதெல்லாம் ஃபோட்டோ எடுக்கலை நான். நாங்கள் எல்லாருமே வந்து அழகழகாக இருக்கிற இடத்துல மட்டும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். குட்டி பாப்பா நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நாங்கள் வந்து ஃபேமிலியாக தான் போயிருந்தோம். பவானிசாகர் பொறுத்த வரைக்கும் நல்லா ஃபோட்டோ எடுக்கலாம், அப்புறம் கொஞ்சம் நல்லா விளையாடலாம், அப்புறம் வந்து சாப்பிட்லாம். இந்த மூணு மட்டும்தான் நம்ம என்ஜாய் பண்ண முடியும். இங்கே குளிக்கிறதுக்கு not allowed. கொடிவேரியில் வேணால் அலோவ் பண்ணுவாங்க. நாங்கள் எல்லாம் இந்த ஃபேமிலியாக போயிருந்தோம். உண்மையாலுமே செம்மையாக என்ஜாய் பண்ணோம். டைனோசர் என் பொண்ணு பார்த்து ரொம்ப பயந்துட்டாங்க டைனோசர் பார்த்துட்டு. என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.